நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரமயமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனீஸ்வரம். சனீஸ்வர பகவான் நம்ம எல்லாருக்கும் எந்த விதமான ஏழரையும் கூட்டாம நமக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம சனி பகவான்கிட்ட வேண்டுறது. அப்படிப்பட்ட சனி பகவான் நமக்கு எப்பயுமே நல்ல கதியில இருக்கார்னா எந்த கெடுதலும் கிடையாது. எதையுமே நம்ம எதிர்த்து போராட முடியும். ஒரு சட்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், ஒருத்தவங்களை எதிர்க்கிறதாக இருக்கட்டும், இது எல்லாமே சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். செய்வனை, சூனியம், பில்லி, அதாவது பில்லி சூனியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி நினைச்சா நமக்கு சாதகமா இருக்கும். அதே அவர் நமக்கு இது சாதகம், அவருடைய எண்ணம் நமக்கு சாதகம் இல்லாம போச்சுன்னா நமக்கு நம்மளோட எண்ணத்துல குழப்பங்கள் ஏற்பட்டுரும். எப்பயுமே மனிதனுடைய மனம் தெளிவா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். தெளிவு இல்லாம போகும்போது குழப்பம் தானே வரும். இது என்னன்னா, இந்த சனி வக்கரம் அடைகிறார். இப்போ வக்கரம்னா என்னங்க? சனி பெயர்ச்சின்னு ஒண்ணு சொன்னீங்க, இப்ப திடீர்னு சனி வக்கரம்ங்கிறீங்கன்னு சொல்லலாம். ரொம்ப சிம்பிள். வருஷத்துக்கு ஒரு நாலு மாசம் சனி வக்கரம் அடைவார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நம்ம வாழ்க்கையில சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடத்துல ஒரு பிடிமானம் நமக்கு தேவை. ஜோதிடம் எதுக்கு சொல்றோம்னா, நம்மளை எதிர்காலத்தை சரியா தீர்மானத்தை பண்றதுக்கு தான். நம்ம எங்கேயும் சறுக்கி விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ அந்த ஒரு பிடிமானம் வேண்டும். அப்ப அந்த நேரத்துல எந்த சுவாமியை வழிபாடு பண்ணா பிடிமானம் கிடைக்கும், அந்த நேரத்துல சனியை எப்படி ஆராதனை பண்ணா நமக்கு பிடிமானம் கிடைக்கும், இதையெல்லாம் விட அந்த நாலு மாத காலங்கள் நாம எப்படி நடந்துகிட்டா பிடிமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வரக்கூடிய ஜூன் மாதம், நல்லா கவனிங்க, ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி, பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஐந்தாம் தேதி குரோதி வருஷம் இந்த சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறவர் எப்பங்க நிவர்த்தி ஆகிறார்? டக்குன்னு கேட்கறது கரெக்ட். இவர் பாத்தீங்கன்னா நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி நிவர்த்தி ஆகிறார். இந்த தேதியை ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சனி வக்கரகதி அடைகிறார். வக்கரகதினா என்னன்னா, வக்கரம் சனி அடைஞ்சார்னா தன்னுடைய இயல்புக்கு மாறாக இருப்பார். சனி வந்து வக்கரகதி அடைஞ்சா இயல்புக்கு மாறாக இருக்கார். சனி என்ன பண்ணுவாரு? சட்டம் சம்பந்தப்பட்டவர், அதே மாதிரி கொஞ்சம் ஸ்லோவா போறவரு. இப்ப இயல்புக்கு மாறா இருக்க போறார் அப்படின்னா என்னன்னா, இந்த நேரம் நமக்கு சில விஷயங்கள் ஆக்டிவா நடக்கும், ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் நடக்கும். அப்ப நம்ம அந்த ரேஸ்ல தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லைங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கா பார்ப்போமா? மாற்றத்தை விரும்பும் மகர ராசி அன்பர்களே, அதாவது நான் மாடு மாரி உழைக்கிறேன் சார், ஆனா எனக்கு கிடைக்கிறது ஒன்றும் லாபமே இல்லை சார் அப்படின்னு தான் நிறைய பேர் magara raasi சொல்லுவாங்க. நான் யாரு மேலெல்லாம் அன்பு அதிகமா வைக்கிறேனோ சார், நான் யாரு மேலெல்லாம் யாருக்கு மேல நம்பிக்கை அதிகமா வைக்கிறேனோ, எதெல்லாம் எனக்கு சாதகமா நடக்கும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் எனக்கு ஏன் சார் நடக்காம போகுது? நான் என்ன பாவப்பட்ட ஜென்மமா? ஏன் கடவுள் என்னை மட்டும் வஞ்சிக்கிறாரு? பேர் கொடுக்கிறாரு, புகழ் கொடுக்கிறாரு, கௌரவத்தை கொடுக்கிறாரு, அதெல்லாம் சந்தோஷம் சார். ஆனா நான் நினைச்சதை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாரு? உறவுகளுக்காக இயங்கக்கூடிய என்னை ஏன் இப்படி துன்புறுத்துறாரு? என் உறவுகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அது நடக்காம அதை பார்க்கக்கூடிய பிணியை பார்க்கக்கூடிய விஷயத்தை ஏன் எனக்கு காட்டுறாரு? அதாவது என் குடும்பம் கஷ்டப்படுறதை நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா என் குடும்பம் கஷ்டப்படுறதை நான் பார்க்கிறேன். இது எவ்வளவு பெரிய கஷ்டம். இப்படி எல்லாம் யோசிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களே, இந்த சனி பெயர்ச்சி, இந்த வக்ரகதி உங்க லைஃப்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம். இந்த நாலு மாசம் ஒர்க்கு கான்சன்ட்ரேஷன் மட்டும்தான் இருக்கணும், உள்ள கான்சன்ட்ரேஷன் இருக்கக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. அது என்னங்க உங்களுக்கு புரியலன்னு கேட்பீங்க, திருப்பி சொல்றேன். ஒர்க்கு அப்படின்னா வேலை, உள்ளம்னா மற்றவங்க மனசு. சார் மற்றவங்க மனசை புரிஞ்சுக்க ஆசைப்படுறேன் சார், வேணாம் சார். சார் என் பையன் சார் வேணாம் சார், என் பொண்ணு சார் வேணாம் சார், சார் என் பொண்டாட்டி சார் வேணாம் சார், என் புருஷன் சார் வேணாம் சார். என்ன சார் இப்போ சொல்றீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா சொல்றேன். மற்றவர்கள் உள்ளத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதே வேண்டாம். இந்த நாலு மாசத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு பூட்டை போட்டு பூட்டிவிட்டு ஒர்க்கு கான்சன்ட்ரேஷன், என்ன ஒர்க்கு பண்றீங்களோ அதுல ரொம்ப ஹெவியா ஒர்க் பண்ணுங்க, சும்மாவே இருக்காதீங்க. சார் நான் வீட்டுல சும்மா தான் சார் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க சில பேர், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் சில பேர் சொல்லுவாங்க. நான் பெண்கள்கிட்ட சொல்லுவேன், அம்மா துணி துவைமா, காய போடுமா, மடிச்சு வைமா, பாத்திரம் தேய்மா, பாத்திரத்தை காய போடுமா, திருப்பி அதை தொடச்சி வைமா, வீட்டை பாருமா, பெருக்கிக்குமா, உனக்கு வேணும்னா நீனே இப்போ கடையில் போய் வாங்கிட்டு வாமா, வேலை பார்த்துக்கிட்டே இருமா. இன்னும் சொல்ல போனா குடும்ப நபர்கள்ட்ட பேசி உட்கார்ந்து பேசுறதை கூட கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க, தப்பு இல்லம்மா அப்படின்னு. இவ்வளவுதான் ஓப்பனாகவே சொல்றோம். இது பையனா இருக்கட்டும், அவர் வீட்டுக்காரராக இருக்கட்டும், இல்லை வீட்டை வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, மகரத்துல பிறந்தாங்கன்னா நமக்கு பக்கத்துல யாரு நின்னாலுமே அதுல ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. வேலை தான், ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்கு. ஒர்க்குல நம்ம இப்ப இருந்தா சக்சஸ். ஏன்னா உயர்வு, பணம் கிடைக்கிற நேரம், புகழ் கிடைக்கிற நேரம், பேர் கிடைக்கிற நேரம். இந்த பேரு புகழ் கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும் போது உள்ளங்கள் நமக்கு கிடைக்காது. இதை ஞாபகம் வச்சுக்கணும் சார். ஒரு ஓனரை சாட்டிஸ்ஃபை பண்ணோம்னா நமக்கு லாபம் கிடைக்கும் சார். ஓனர் எதுக்கு சார் சாட்டிஸ்ஃபை பண்ணணும்? அவருக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்தா நமக்கு லாபம் கொடுக்க போறாரு சார். அதே நான் அவர் உள்ளத்தில் இடம் பெற போகிறேன்னா அவர் நமக்கு அவர் நமக்கு என்ன லாபத்தை கொடுக்க போறார்? வாய்ப்பே இல்லை. அவரை வேணா நம்ம உள்ளத்துல வச்சுக்கலாம், அவரோட உள்ளத்துல நம்ம போக முடியாது. இதானங்க இயற்கை.
இப்ப பாயிண்ட் புரிஞ்சிருச்சா? இப்ப நமக்கு தேவை பணம், காசு, மணி, துட்டு. இது கிடைக்கக்கூடிய நேரம் மகரத்துக்கு. இப்ப நம்ம ஒரு உறவை நம்ம சந்திக்கிறோம், நம்ம உறவுக்காரங்க தான், அவங்கள்ட்ட என்ன லாபம் கிடைக்க போகுது அதை மட்டும் தான் பயன்படுத்திக்கணும். ஆனா அதே நேரத்துல என் உறவுக்காரனை நினைச்சு நான் வேதனைப்படுறேங்க, அவன் பாவங்க, அவனுக்கு ஒண்ணு கிடைக்கலைங்க, அவனுக்கு இப்படி நடக்குதுங்க, நீ இப்ப கவலைப்படாத ராஜான்னுவேன். ஏன்னா அவனை நீ நினைச்சு கவலைப்பட்டு உன் லைஃபை விட்டுற, உன்னுடைய வாழ்க்கையில நீ அடையக்கூடிய லட்சியத்தை விட்டுற. அதனால மகரம் இப்போ கவன கவனமாக இருக்கணும். உங்களோட வேலையை அதிகப்படுத்தணும், உங்க தரத்தை அதிகப்படுத்தணும். அதுக்கு ரொம்ப முக்கியம். வியாபாரம், தொழில் இந்த விஷயத்துல கொஞ்சம் மந்தமா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனாலதான் கான்சன்ட்ரேஷன் அதிகப்படுத்துங்கன்ற. அது மாதிரி யாராவது நன்கொடைகள் கேட்டா கொடுக்காதீங்க. யாராவது உதவி, அதாவது நான் அப்புறமா தரேன்னு ஒருத்தன் கடன் கேட்டா கொடுக்காதீங்க, கடனே கொடுக்காதீங்க. உங்களை கஞ்சன்னு சொல்லிட்டும் திட்டுட்டோம், தப்பு இல்லை, வாங்கிக்கிங்க. முத நாளே திட்டு வாங்கிட்டு போயிடலாம். நீங்க அவன் கடனை கேட்டு நீங்க கடனை கொடுத்துட்டீங்கன்னா திருப்பி கடனை கேட்டீங்கன்னா அவன் டெய்லி திட்டுவான், ஆள் வச்சு அடிப்பான். உங்க பணத்தை கொடுத்துட்டு நீங்க வாங்க முடியாது. இவர் தெளிவா சொல்லிட்டேன். அப்புறம் அது மாதிரி நிலுவையில் உள்ள பணங்கள்லாம் வந்து சேரும், பயப்படாதீங்க. யாராவது கடன் கொடுத்து ஏற்கனவே கொடுத்த இடத்துல திரும்பி வாங்கலாமா? கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அலுவலகத்துல உயர் அதிகாரிகள், வீட்டுல குடும்ப நண்பர்கள்ட்ட அணுகுமுறை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. பேச்சுவார்த்தைகள் தெளிவா வச்சுக்கோங்க. இல்லைன்னா சில மனப்பிரச்சனைகள் மாதிரி, இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறோம், அது அரசியலா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், எங்க வேணாலும் வேலை பார்க்குறோம். அந்த இடத்துல இருக்கிற போது அவங்களோட கண் ஒரு கனிவான பேச்சுகளை கொண்டு போங்க. நாம இப்போ கோபத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட காட்டிடாதீங்க. இந்த நாலு மாசம் சார் என் வீட்டுல உள்ள கோபம் சார் நான் அங்கே காட்டினேன் சார், அங்க உள்ள கோபத்தை இங்கே காட்டினேன் சார், எங்க உள்ள கோபத்தையும் எங்கேயும் காட்ட வேணாம். உங்க கோபத்தை உங்க மனசுக்குள்ளே வச்சிங்க. வேணா தண்ணியை குடிச்சிங்க, நிறைய தண்ணி குடிங்க, தப்பு இல்லை. இதையெல்லாம் செய்யாம தயவு செய்து கோபத்தை வெளியில காட்டி ஒரு குட்டையை குழப்புற மாதிரி அது திருப்பி நம்ம எல்லாத்தையும் அழைச்சி விட்டு மொத கோட்டில இருந்து வாடா அப்படிங்கிற மாதிரி கதை. இதுல ரொம்ப தெளிவா இருங்க மகர ராசிக்காரர்களே. அது மாதிரி மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் டெய்லி விநாயகரை வணங்கியே ஆகணும். இந்த நாலு மாசம் டெய்லி பிள்ளையாருக்கு நெய் விளக்கு போட்டே ஆகணும். பிள்ளையாருக்கு ஒரு இனிப்பு பண்டத்தை வச்சு நிவேத்தியம் பண்ணியே ஆகணும். இது மட்டும் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமா சனி பகவான் உங்களுக்கு சங்கடம் இல்லாம மாற்றி கொடுப்பார். இந்த சனி வக்கரகதியில யாரையும் நம்பக்கூடாது, யாருடைய உறவுகளும் நமக்கு வேணும்னு நினைக்க கூடாது. தனியா இருக்கிறப்பா நீங்க நம்புங்க. உங்க தொழில் தான் உங்களுக்கு தெய்வம், உங்க தொழில் தான் உங்களுக்கு நண்பன், தொழில் தான் உறவு. இதுல ரொம்ப கான்பிடண்டா இருந்தீங்கன்னா மகரம் சிகரம் அடையலாம். இந்த நாலு மாதம் இந்த நண்பனுடைய பேச்சை கேளுங்க. இந்த நாலு மாதம் இந்த அப்பாவா என்ன நினைச்சு என் பேச்சை கேளுங்க.
நீங்க இதுதான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அற்புதமான வார்த்தை. தயவு செய்து உறவுகளுக்குள்ள பின்னி பிணையாதீங்க. நீங்க எல்லாம் சின்னதா ஒரு தட்டினா கூட ரொம்ப காயப்படக்கூடியவர்கள். உங்க மனசை மற்றவங்க காயப்படுத்துறதை ஈஸியா செய்யறாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன், உங்க மனசை யாரும் காயப்படுத்தினாலும் அது காயப்படாம இருக்கிறதுக்கு அவங்கள பத்தி ரொம்ப நினைக்காதீங்கன்னு சொல்றேன். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்யற, மகர ராசிக்காரர்கள் மாற்றுத் திருநாளிகள் திருநங்கைகளுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. இரும்பு விஷயங்களை இந்த நாலு மாசம் வாங்காதீங்க. வண்டி வாகனங்கள்லாம் வாங்க வேண்டாம், சரிங்களா? எதுவாக இருந்தாலும் அவாய்ட் பண்ணீங்க. அது மாதிரி புதுசாக சீட்டு கீட்டு போடுறோம், பணத்தை சேர்க்கறதுக்காக ஐடியா பண்றேன், அதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் இந்த நேரத்தில் வந்து ஏமாற்றத்தை கொடுத்துரும். அதனால எல்லாத்தையுமே டெலி டெலிட் அதாவது டிலே பண்ணுங்க, ஹோல்டு பண்ணி வைங்க. எல்லாமே நவம்பருக்கு பிறகு பார்த்துக்கலாம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.